ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து 2025 வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து மெட்டீரியல் வந்து எவ்வளோ தேவைப்படுன்னு பார்க்கலாம். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 550 பேக் தேவைப்படும். ஒரு மூட்டையோட விலை வந்து 340 ரூபா. இப்போ இந்த ரேட் போடுறப்ப நமக்கு வந்து 1,87,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4500 கேஜி, அதாவது 4.5 டன்னுக்கு பக்கத்தில் தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து 75 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து 3,37,500 ரூபா வந்து ஸ்டீலுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு வந்து ஒரு 16,000 கல் தேவைப்படும். ஒரு கல்லுடைய விலை வந்து 11 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து 1,76,000 ரூபா வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எம்சாண்டு வந்து ஒரு 18 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய ப்ரைஸ் வந்து ஒரு 5000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 90,000 ரூபா வந்து எம்சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு வந்து ஒரு 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டுடைய வந்து இப்போதைய விலை வந்து 6,000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 60,000 ரூபா வந்து பீ சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் ஜல்லி, இது வந்து ஒரு 15 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 4,000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து 60,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் ஜல்லிக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 1.5 ஜல்லி, அதாவது பிசிசி ஒர்க் மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம 4,000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 20,000 ரூபா வந்து 1.5 ஜல்லிக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல், இது வந்து 25 யூனிட்டாக தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம ஒரு 3,000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 75,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து கிரேவலுக்கு மட்டும் போயிடும். அடுத்தா வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ், வால் டைல்ஸ் இந்த மாதிரி ரெண்டு யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 55 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 55,000 ரூபா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு மட்டும் போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு கிச்சன் அண்ட் பாத்ரூமில் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து ஒரு 45 ரூபா ரேட்டில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22,500 ரூபா வந்து வால் டைல்ஸ்க்கு மட்டும் போயிடும். அடுத்தது கிரேனைட், இது கிச்சனில் கவுண்டர் டாப் அண்டு ஸ்டெப்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் கொட்டுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு 20,000 ரூபா வந்து கிரேனைட்டுக்கு மட்டும் போயிடும். Next one door and windows. இங்கே நம்ம main door and main window பார்த்தீங்கன்னா வந்து தேக்கில் எடுக்க போகிறோம். மெயின் டோர் வந்து நிலவோட சேர்த்து ஒரு 40,000 ரூபா ரேட்டில் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸை பொறுத்து, அதே மாதிரி என்ன உட்டில் எடுக்க போகிறோம் அதை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து மெயின் விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 15,000 ரேட்டில் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தது பெட்ரூம் டோர் வந்து இங்கே 2 பெட்ரூம் டோர் நிலவோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 25,000 ரூபா ரேட் எடுத்துக்கலாம். அடுத்து டாய்லெட் டோரு, இங்கே வந்து 2 டோர் தேவைப்படும். ஒரு டோருடைய ப்ரைஸ் நம்ம 4,000 ரூபா போடுறப்ப ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 8,000 ரூபா போயிடும். ஏன்னா இங்கே நம்ம 2 BHK எடுத்துக்கிறோம். அடுத்து விண்டோஸ் பார்த்தீங்கன்னா வந்து டோட்டலாக வந்து ஒரு 7 விண்டோஸாக தேவைப்படும். ஒரு விண்டோஸோட ப்ரைஸ் வந்து 7 விண்டோக்கு பார்த்தீங்கன்னா வந்து 21,000 ரூபா வந்து விண்டோஸ்க்கு மட்டும் போயிடும்.
3000 ரூபா போடுறப்போ
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். ஸோ இதுக்கு ஒரு 4,000 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டிங் மெட்டீரியல், இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1,00,000 ரூபாய்க்கு பக்கத்தில் வந்து ஆயிரும்.
அடுத்து எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து 1,20,000 வரைக்கும் வரும். அடுத்து ப்ளம்பிங் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 80,000 வந்து லம்சமாக வந்து தேவைப்படும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் ஒரு 15,52,000 வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ லேபரில் நம்ம வந்து construction லேபர் வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து ஒரு 450 ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 4,50,000 ரூபா வந்து லேபருக்கு மட்டும் போயிடும் சென்ட்ரிங்கோட சேர்த்து. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டைல்ஸ் லேபர். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 20 ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஃப்ளோரிங் அண்ட் வால் டைல்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 20 ரூபா ரேட் போடுறப்போ வந்து ஒரு 30,000 ரூபா வந்து லேபருக்கு மட்டும் டைல்ஸ் ஓட்டுறதுக்கு போயிடும். அடுத்து கிரைனைட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 60 ரூபா ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 × 60 போடுறப்போ வந்து ஒரு 6,000 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா வந்து எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங். இதை நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 75 ரூபா ரேட்டில் விடும்போது ஒரு 75,000 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கார்பெண்டர் ஒர்க்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு லம்சமாக வந்து ஒரு 50,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பெயிண்டருக்கு வந்து ஒரு 40,000 ரூபா வந்து தேவைப்படும். இதை தவிர நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி அதர் காஸ்ட் வந்து ஒரு 50,000 பக்கத்தில் வந்து எக்ஸ்ட்ரா வந்துடும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா லேபருக்கு மட்டும் வந்து ஒரு 7,01,000 ரூபாய்க்கு பக்கத்தில் வரும். ஸோ டோட்டலாக வந்து லேபர் மெட்டீரியல் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 22,53,000 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்குது. அதாவது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போடுறப்போ ஒரு 2253 ரூபா வர மாதிரி இருக்கும். இந்த 2250ங்கிறது ஃபிக்ஸ்டு காஸ்ட்டில். இதை விட நம்ம வந்து காஸ்ட் ரெடியூஸ் பண்ணி ஒரு 2000 ரேஞ்சு கூட பண்ணலாம். அதாவது மெட்டீரியல் செலக்ட் பண்ணுறதை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம பெயிண்டிங், எலக்ட்ரிக்கலுக்குலாம் என்ன பிராண்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி வந்து டோர்ஸ்லாம் வந்து எந்த மாதிரி எடுக்க போகிறோம். இதை தவிர பார்த்திங்கன்னா வந்து டைல்ஸில் வந்து நம்ம 55 ரூபா டைல்ஸ் எடுக்கிறோம். அதை விட நம்ம ரெடியூஸ் பண்ணி கூட எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து டோட்டல் ஓவரால் காஸ்ட்டையும் வந்து ரெடியூஸ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை தவிர வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா செலவாகக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து செப்டி டேங்க், வாட்டர் டேங்க் இதெல்லாம் இருக்குது. செப்டி டேங்க் அண்ட் சம்புக்கு பார்த்திங்கன்னா வந்து லம்சமாக வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து காம்பவுண்ட் வாலுக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு பக்கத்தில் வரும். ஸோ இது அப்ரூவல் காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 50,000 பக்கத்தில் ஆயிரும். இதை தவிர எக்ஸ்ட்ரா வந்து பேவர் பிளாக் இந்த மாதிரி போடுறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு ஒரு 30,000 ரூபா பக்கத்தில் போயிடுது. ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2,80,000 பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்டு, இந்த total material cost and labour cost எல்லாமே ஆட் பண்ணுறப்போ பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு வந்து ஒரு 25 லட்ச ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.